என்ன தெரியுமா பண்ணிகிட்ருக்கோம்? அங்கே பாருங்கள், நேற்று அடித்த புயல் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். அதில் வந்து காய் நிறைய கீழே விழுந்துருச்சுங்க. இந்த கீழே விழுந்த காயை என்ன பண்ணுறோன்னா, ஒன்று ஒன்றா இப்போ வந்து காலைல ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி காரை விட்டு ஏற்றிட்டாங்க. அவங்க தான் நினைக்கிறேன், ஆனால் தெரில, உடஞ்சிருந்துச்சு. ஐயோ என்னம்மா சரக்குன்றது என்ன, உடைக்கிறதும் கஷ்டம்தான். அப்படியே இது பண்ணதை எடுத்து வாஷ் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். ஆண்ட்ரியா கொண்டானே அதை அம்மாட்ட கையில் காமி, கீழே காமி.
இதெல்லாம் எடுத்துட்டேம்மா.
ஆக்சுவலி இது தேவையில்லாத வேலைன்னு சில பேர் நினைக்கிறான். கழுவுடாயா அப்படியே அப்படியே மெதுவாக கழுவுங்க, அப்போ தான் கீழே போகாது. அந்த ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக இருக்குல்ல, ரெண்டு ஹேண்டு யூஸ் பண்ணுறியா?
வெயிட் வெயிட் வெயிட். அதான் அந்த கை ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ
முதல்ல இந்த கையை கழுவிக்கிறேன்.
அது பாருங்க, அப்படியே அது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக சுகர் மாதிரி இனிப்பாக இருக்குது.
ம், இனிப்பா இருக்கு.
அதனால தான் அந்த ஸ்டிக்கி இரு இது இருக்குது, அப்படியே பிசு பிசுன்னு.
எறும்பு
அங்கே ஒன்று கிடக்க பாரு இடம்.
கீழே இருந்துச்சு. அதான் இதோ
ஸோ குழந்தைங்களுக்கு இது எதுக்குடா நம்ம கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் தங்கம்?
எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு
ஆ ஸோ தங்கங்களாம் சரக்கொன்றை இந்த seeds இருக்குதுல்ல, நல்லா கொஞ்சம் ரப் பண்ண அப்படியே இது பண்ணி ஆ நல்லாவே நல்லாவே இது பண்ணுங்க.
ஃப்ரீயா.
ஏனோ தானோன்னு அப்படியே எடுத்து கசப்புசான்னு கொடுக்குறது அது நம்ம பிறப்பிலே கிடையாது. ஏனோ தானோன்னு பண்ணுற வேலை. காமிங்க காமிங்க. இதில் வந்து டூ த்ரீ நல்ல திங்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற எண்ணம். இன்னொன்று நான் இதை ஆசைப்பட்டு வச்சு நிறைய பேருக்கு அந்த ஆர்வத்தை வந்து ஊன் தூண்டணும்.
பார்த்து பார்த்து.
அதுக்கப்புறம் கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க அடுத்து இவங்க பிள்ளைங்க இப்படி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக என்ன ஆவாங்கன்னா சரகன்ற சீடாக கொடுப்பாங்க எல்லாருக்கும்.
அதுக்கு அடுத்தது வந்து அங்க ஒரு நெருக்கியமா ஜகராண்டா.
ஜகரா ஜகராண்டாவா? ஜக்கராண்டா தெரில எப்படி seeds வரும் எப்படி இதுன்னு தெரியல எங்களுக்கு. ஸோ இதை பாருங்கள், இப்படி தான் இப்போ என் பையனும் வந்துட்டான். போட்டு இதை ஒரு பக்கெட்டில் போட்டு இப்படி அலசி இதை நாங்கள் என்ன பண்ணுறோம், Free சீட்ஸ்ன்னு கொடுக்குறோம்.
வெயிட்.
இன்னொன்று சிஸ்டர், இதை வந்து இதில் இதில் என்ன தெரியுமா பேச வருவாங்க, Free seeds கொடுக்குறீங்க எதுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ்ன்னு சொல்லிட்டு. ஃப்ரீயாக கொடுக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா அதோட அருமை தெரிய மாட்டேங்குது. இப்போ இவ்வளோ seeds நான் ஒருத்தவங்க ஃப்ரீ கொடுக்குறேன்னா இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதை நான் பெருமைக்காகவோ இல்லை இப்படி செய்கிறத சொல்லி காமிக்கிறேன்னா நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட வந்து புரியாமை, அப்படி அறியாமை புரியாமைன்னு சொல்லுவேன் நான். ஆனால் இது பாருங்கள் எப்படி எடுத்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்கோன்ட்டு. ம் சூப்பராக இருக்கும். அக்கா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சு விடலாம்லக்கா? இதான் இந்த மரம் மாதிரி வரும்ல. ஆ கூட்டி அள்ள முடியலையா? ஆ சரிக்கா சரிக்கா. பப்பி நான் ஒன்றும் பண்ணலை. எங்கள் பப்பி பாருங்களேன், ஐயோ கஷ்டப்படுதுங்க ரொம்ப. ஏன்டா மினி என்னாச்சு? ஒன்றும் இல்லை கண்ணு, நாங்கள் ஒன்றும் பண்ணலை. ஏன் சாமி அது பாரு மிக்கி பாரு அப்படி நிற்கிது. மினி தான் போட்டு இவ்வளோ பண்ணுது.
ஆமா, மிக்கி வந்து குட் பாய்.
டேய் அதை கொண்டு வந்து வெளில கட்டுறா, பெட்டர்டா, போடா போடா. இந்த வீடியோவில் ஒரு குருவி கூடு காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. சூப்பராக அங்கே நம்ம வீட்டில் இருக்கு, நான் காமிக்கிறேன்.
எங்கம்மா இருக்கு?
யாருக்காவது இப்படியே இந்த பாடு ஃபுல்லாக வேணும் அப்படின்னீங்கனாலும் சொல்லுங்கள், நாங்கள் அப்படியே கூட தர்றதுக்கு ரெடி. இதை கொஞ்சம் அலசி இது அப்படியே கூட சில பேர் இது இப்படியே கேட்குறாங்கன்னா அப்படியே கூட கொடுத்துடலாம். இதாக இருக்குதுல்ல. ஆமாம்
அம்மா பெட்டர் நம்ம அப்படியே கொடுத்தாங்க.
இல்லைடா, இது பிரித்தோன்னா நிறைய பேர் கொடுக்கலாம்டா. அந்த மாதிரி நிறைய பேர் கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பேர் தான் கொடுக்க முடியும். சும்மா ஒரு ரெண்டு மூணு மட்டும் எடுத்து யாராவது தோட்டம் இல்லைனா வந்து ஒரு ஸ்கூல் ஆர் சம்திங் எங்கே நிறைய காலேஜஸ்க்கு நீங்கள் யாருக்காவது ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படின்னா சொல்லுங்கள். இதை இப்படியே நான் உடச்சி உடச்சி இது எப்படின்னா இந்த மாதிரி உடச்சி உடச்சி நான் அனுப்பிடுறேன். Hold this Sam.
ஒரு நிமிஷம் இரு, இதை பார்த்துக்கிறேன். ஆ, இது நல்லாயிருக்கு. நல்லா இருக்கிறதா தான் கொடுக்கணும் நம்ம. இந்த அப்படிப்பா இதெல்லாம் உடச்சி இனிமேல் நாங்கள் வந்து ரெடி பண்ணணும் தங்கங்களா. இப்போ பார்த்தீங்களா, எங்கள் நெய்பர் தான் அந்த அக்கா, அவங்க சொன்னதை பார்த்தீங்களா இல்லையா? யாருடா அக்காவால் கூட்டி அள்ள முடியலடா அப்படின்றதெல்லாம் இருக்குது. நம்ம கண்ணுக்கு கூட்டி அள்ளுறது கொள்றதும் சரி, வெளியில் வச்சு விடலாமே அப்படி தான். வீட்டுக்குள்ளே வைக்க சொல்லி நம்ம சொல்ல, it's okay. இது வந்து அவங்க அவங்களோட மனப்பான்மையை பொறுத்தது. ஓகே, ஸோ இது வந்து நான் ஏன் ஷிப்பிங் சார்ஜஸ் கேட்குறேன் அப்படின்னா, இந்த சங்குப்பூ சீடாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும், ஃப்ரீயாக வைக்கும்போது என்னென்னா, சிஸ்டர் வரவே இல்லை சிஸ்டர், பத்து கொடுத்தீங்க பத்தும் வரல. ரியலி அது எப்படின்னே எனக்கு தெரியலப்பா. அவ்வளோ ஹெல்தி சூப்பர் சீட்ஸாக தரணும். இதுக்காக மெனக்கெட்ட ஒரு பேக்கெட் எடுத்து தண்ணி, அதையும் நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சு பூ வர வச்சே காமிச்சிருக்காங்க. டூ இயர்ஸ் தான் ஆகுது நம்ம கொடுத்து, ரெண்டாவது வருஷமே பூ வந்திருக்குது தெரியுமா? அழகாக காமிச்சிருக்காங்க. சிஸ்டர் இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுத்த விதை எங்களுக்கே ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு தேர்டு ட்ரீ இது என்ன தெரியுமா, இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது ஆக்சுவலி. இப்போ மூணாவது ஆயிடுச்சு. இது உடஞ்சி பூத்துருச்சு பாரு.
என்னம்மா இது? இதுவும் அதே.
ஆ, எப்படி இருக்குது பார்த்தியா?
நான் இப்போதாம்மா பாக்குறேன். நான் அது வேற ஏதோ செடின்னு நினைச்சேன்.
ஆ, இது கூட இதை கம்பேர் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதனால் தங்கங்களா, இதை நம்ம வருஷம் வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இனி இவ்வளோ காய் இருக்குது, இதையும் நம்ம கொடுப்போம். ஆனால் அவசரம் மட்டும் படக்கூடாது. ஆல்ரெடி பிளான்ஸ் என்கிட்ட வாங்குறவங்களுக்கு நீங்கள் கேளுங்க, Free seeds சொல்லிட்டு நான் அதில் வந்து கவரில் போட்டு தான் வைப்பேன். எல்லாத்தையுமே இந்த ரெயின்லிலி கவர் போடுறோம்ல, அந்த கவரில் போட்டு தான் வைப்பேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கையோடு கொண்டு திரும்ப கேட்டால் நான் தரமாட்டேன். எனக்கு ஞாபகம் இருக்கும் யார் கொடுத்தோன்னு சொல்லிட்டு. அது என்ன ஒரு பொறுப்பில்லாத தன்மை அப்படின்னு எனக்குள்ளே ஒரு கோபம் வரும். அதனால் நான் வந்து திரும்ப தரமாட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா இது பாருங்கள், நாங்கள் இதுக்காக உண்மையிலே டைம் எனக்கு வந்து தோட்டத்தில் புல் எடுக்கிற வேலை, அந்த வேலை, இந்த வேலை, அவ்வளோ வேலை இருக்குது. விட்டுட்டு வந்து இதை ஏன் செய்கிறோம் அப்படின்னா நல்லபடியாக எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றக்காக தான். இது பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் உடச்சோங்க. பார்த்தா சில இது பூச்சி இருக்குது, இது வேண்டாம், இதை தூக்கி போட்டுடலாம். ஸ்டெஃபி, இதை இங்கே முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு அப்படியே வச்சுட்டு வாயா.
ம்.
இது என்ன பண்ணு வந்து பாரு, இது இருக்குதுல்ல, இதை வந்து அப்படியே வச்சுட்டு வா.
சரி. ம்.
யாராவது ரோட்டில் காரு ஏதாவது மிதிக்கும், அப்போ நம்மளுக்கு சரி ரெடி ஆகிடும் அது.
ம், ஓகேம்மா.
ஓகேவாடா? ப்ளுமேரியா ஃபிலிஃபோலியா எப்படி வருது பாருங்கள், சும்மா சூப்பராக. இந்த தங்கங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்தி கொடுக்கலான் இருக்கு. ஒரு இதில் ரெண்டு ஸ்டெம், ரெண்டு ஸ்டெம், ஒரு இதுல மூணு பிரான்ச்சஸ். இங்கே பாருங்க, வா சூப்பராக இருக்குல்ல, ஒன் டூ த்ரீ ஃபோர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரக்கொன்றை நம்ம சீட் போட்டு வச்சது இங்கே இருக்குது பாருங்கள். ஏன்னா முன்னாடி இது ஒன்று ரெண்டு செத்து போனாலும் திரும்ப எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி நான் வச்சது தான் இது. வெத்தலை செடியை பாருங்கள், ஒரு பக்கம் கடா பின்னால் அது பாட்டுக்கு ஏறுது, நல்லா வாசமாக சூப்பராக இருக்குங்க. இவங்கள பாருங்கள், இக்குவானா. இது வந்து டுபியா கட்டிங்ஸ் எடுத்து போட முடியாமல் டைம் இது பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. வாவ், பியூட்டிஃபுல்னா. ஓகே, நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்கு தரேன் தங்கங்களா அந்த வீடியோவில். இது வந்து அரபிக்கம் நம்மளோட பிக் பிளான்ட் நான் காமிக்கிறேன். அந்த பிக் பிளான்ட்டோட இவங்க தான் எல்லாம் one month babies, one month babies அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சோம். சூப்பராக வந்து வந்துட்டுருக்காங்க.
ஃபிஃப்டீன் ஃபோர் போட்டது இன்றைக்கி தேவை ஃபிஃப்டீன் கரெக்டாக பாருங்கள். அரபிக்கம் ஃபிஃப்டீன் ஃபோர் ஒன் மந்தில் நம்மளுக்கு வந்த இதுலேருந்து தான் எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம் தங்கங்களா. இந்த அப்டேட் கொடுத்துட்டேன்னா பீகாக் ப்ளூ நிறைய பேர் கேட்டுருக்கீங்களே. பீகாக் டே குட்டி பசங்க நிறைய பேர் போகிறாங்களா? குட்டி பசங்க வேணாம் தங்கம், குட்டி பசங்க போனாலே கத்த ஆரம்பிச்சிடும். பீகாக் ப்ளூ பாருங்கள், இதான் கலர் காம்பினேஷன் பாருங்கள். இந்த அரபிக்கமோட சீட் தாங்க. இந்த அரபிக்கமோட சீட் தான் நம்ம எடுத்து இது பண்ணோம். ஆல்ரெடி வந்து ஒரு இது வந்ததை இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு சீடும் இருக்குது. நிறைய பேர் seeds கேட்குறீங்க தங்கங்களா. ஆனால் நம்ம வந்து பிளான்ட்டாக தான் கொடுக்குறோம், சீட்ஸாக கொடுக்கல. ஏன்னா ஜெர்மினேஷன் இது சில பேருக்கு வந்து வருது வரலன்றதெல்லாம் வரும் கம்ப்ளைண்ட் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஏய் ஆச்சரியம் ஆனால் உண்மை, இங்கே பாருங்கள் ரெண்டு வந்துருக்குது. ஆனால் அந்த அரபிக்கை மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு பெருசாகிடுறாங்க சீடு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வா, ரெண்டு வந்திருக்குது. அதை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இங்கே பாருங்கள், இவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் இவங்களோட சீடு வந்து ஒரு பக்கம் இருந்துச்சு. இது நிறைய பேர் கேட்குறீங்க தங்கங்களா. ஆனால் இது இப்போ சீட் தரல. ஏன்னா இந்த வருஷம் நிறைய சீட் மழையிலே போயிடுச்சு. நான் சில இதை மட்டும் தான் ப்ரொடெக்டர் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சீட் ப்ரொடெக்டர் நம்மக்கிட்ட சோல்ட் அவுட். இதுக்குள்ளே தான் ஒன்று உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுக்குள்ளே அம்மா இல்லை இப்போ, அதனால் தைரியமாக பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் கலைஞ்சா கூட ஏய் ஏய் குட்டி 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 சாம் ஸ்டெஃபி, ஏய் சாம் ஆண்ட்ரியா கம், ஏய் வா சீக்கிரம் வா, இங்கே வந்து பாரு, இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு. வாவ் சாம், உனக்கு பத்தலைன்னா ஸ்டூல் எடுத்து போட்டுக்கோ. Look at this, look at this.
இல்ல இல்ல மேல அதோட அம்மா.
இங்க பாரு, இங்க பாரு, சூப்பரா இருக்கு பாரு.
மாமா கையெடுங்க.
ஏய் அவங்க மதர் இருந்தா அங்க பாத்துட்டு இருக்கு பாவம்டா. சரி க்ளோஸ் பண்ணிடலாம், ஏன்னா அது ஒரு மாதிரி இது பண்ணிடும்.
அம்மா கட்டுங்க கட்டுங்க, கை இறங்க.
வாவ், அவங்க அம்மா ஃபுட்டு கொண்டு வந்திருக்குன்னு பாக்குது. So cute, so cute.
CC close பண்ணுங்கம்மா. மாமா கட்டுங்க. எனக்கு
இது மேலே இப்போ மழைலாம் பெஞ்சிச்சு பாரு நைட்டு. ஆனால் எப்படி ப்ரொடெக்ட் பண்ணி அவங்க அம்மா வச்சிருக்கு பாரு.
ஆமா, நேத்துக்கு எவ்வளவு காத்து அடிச்சிச்சு.
எத்தனை மூணு மூணு யூஸ்வலாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பாரு. சாரிடா உன் பிள்ளைங்களை நான் ஒன்றும் பண்ணலை, நான் இப்போ க்ளோஸ் பண்ணிடுறேன்.
ரெண்டு குட்டி.
அப்படியே அதே மாதிரி எப்பா. இல்லை நான் மத்தியானம்லாம் ரொம்ப சத்தம் கேட்டுச்சுப்பா, ஒரு மாதிரி இது மாதிரி சத்தம் கேட்டுச்சுப்பா. கிச்சு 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 கிச்சுன்னு அந்த சத்தம் கேட்கும்ல, அப்படி கேட்டுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா மேலே ஆமாம் ஆமாம் இப்போ போயிடுறோம். என்ன பண்ணுதுன்னு பாப்போம். ஹாட் ப்ரூன் ரிசல்ட் ஏற்கனவே காமிச்சு தான், அப்புறம் போர் அடிக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும். ஏற்கனவே ஹாட் ப்ரூன் பண்ண ரிசல்ட்டு தான். அங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்காங்கன்னு. இது பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே இருக்கும். Fifteen days confirm fifteen days இருக்கும். இங்கே பாருங்கள் மூணு மூணு வருது, மூணு மூணு இருக்குது பார்த்தீங்களா? மூணு மூணு. ஒன்ஸ் துளிர் எடுக்க ஆரம்பிச்சாங்க மூணுக்கு குறையாம வந்திருக்கு. இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்திருக்குது பாருங்கள், அஞ்சு வந்திருக்குது. இதில் மூணு வந்திருக்கு, இதில் ரெண்டு வந்திருக்கு, தெரியுதுங்களா? இது ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட்டு. இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Okay, happy gardening.